வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் சரவணன். இன்றைக்கு எங்கடா பக்கத்தில் உள்ள ஆளை காணையிலன்னு யோசிப்பீங்க. அங்கே நிற்கிறா. என்ன விஷயம் மட்டும் இன்றைக்கு மிக ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நாள் ஒன்று இன்றைக்கு. என்னென்று சொன்னால் எங்களுக்கு வந்து 10K subscriber வந்திருக்கிறாங்க. 10,000 உறவுகள் இந்த எங்கள் யூடியூப்பால் சேர்ந்துருக்கிறாங்க. அதுக்காகத்தான் நாங்கள் சந்தோஷமாக ஒரு கேக் கொண்டு வட்டி நாங்கள் சந்தோஷமாக செய்வோம் தான் பார்க்க. அதான் தர்மினி அங்கே பின்னுக்கு நிற்கிறா. இப்போ வருவா பாருங்கோ. தர்மினி வாங்கோ வாங்கோ பாருங்கோ. நாங்கள் இன்றைக்கெல்லாம் சந்தோஷமா ஒரு கேக்கெல்லாம் அடித்து கொண்டு வந்து
பாத்தீங்களா?
இன்றைக்கு உண்மையாக ஒரு முக்கியமான ஒரு சந்தோஷமான நாள். வெகு சீக்கிரம் நாங்கள் இன்னும் வளருவோம். வளரணும்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் ஒரு ஆதரவு தாங்கோ.
பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் அடிச்சிட்டோம் ஒரு மாதிரி. இந்த கேக் எப்படா கொண்டு வைப்போம் என்று நாங்கள் இருந்த நாங்கள் ஒரு மாதிரி இவ்வளவு உறவுகளும் உண்மையா எங்களுக்கு பெரிய ஒரு சப்போர்ட்டா இருந்திருக்கிறீங்க. உண்மையா இதை சொல்ல போனால் எங்களுக்கு இந்த உறவுகளை நாங்கள் சம்பாதிச்சிருக்கிறோம் தான் சொல்லலாம்.
10,000 உறவுகளை நாங்கள் சம்பாதிச்சிருக்கோம். போது சீக்கிரமா ஒரு 5 மாசத்துக்குள்ள என்ன?
இங்க தட்டக்கூடாது, கதைக்கிறோம் தம்பி. சரியா.
சரி.
உண்மையா ஒரு தரம் எல்லாருமே சொல்லி மெட்ட மெட்ட கதைக்கிற என்னோட உறவுகள் இருக்கணும் ரொம்ப பேர். அவ சொல்லிக்கலாம் தர்மினி நீங்கள் அவ்வளவு சீக்கிரமா நீங்கள் இவ்வளவு 10,000 உறவுகளை எடுத்துட்டீங்களோன்னு சொல்லி
வெகு சீக்கிரம் இன்னொரு சைவரை சேர்க்கணும்னு சொல்லி இன்றைக்கு முடியாது விஷ் பண்ணினாவே எல்லாருக்கும் நன்றி. என்ன
அப்ப நான் இப்ப திருப்பி தராங்கிறேன்னா, வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் தர்மினி. நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமான நாள். அதனாலதான் நான் இவரையே முன்னுக்கு தொடக்க விட்டுட்டு தான் நான் ஒளிச்சு நின்றுட்டு வந்தேனா. ஓகே சாரி, இன்றைக்கு பெரிய ஒரு சந்தோஷம். அதனால உண்மையில பெரிய ஒரு உண்மையா என்னன்னு சொல்ல போறேன்னா, இப்ப பிள்ளைகளையும் வச்சு கொண்டுதான் இன்றைக்கு பெரிய ஒரு சந்தோஷம் வந்து இப்ப வந்திருக்கிறோம்.
எங்கன சந்தோஷத்தை நாங்களே எங்கன வீட்டுக்குள்ளேயே கொண்டாடுறோம். என்ன
இல்ல இது மட்டும் இல்ல, இப்ப நாங்க கேக் வந்து வேண்டி இருக்கிறோம். இன்றைக்கு 10,000 உறவுகள் எங்களுக்கு கிடைச்சதுக்காக அந்த 10,000 உறவுகளும் எங்களுக்கு வந்து உண்மையில இதை பார்க்க வேணும். பார்த்து அவியலுக்காகவும் தான் இந்த கேக் கட் பண்ண போறேன். எல்லா உறவுகளுக்காகவும் தான் இந்த கேக்கை நான் கட் பண்ண போறேன். உண்மையா மனசார இதைய வந்து நாங்கள் ஆர்டர் பண்ணி எடுத்துட்டோம் ஒரு மாதிரிக்கு. உண்மையா யூடியூப் எல்லாம் அதே இதுல அடிச்சு எல்லாம் வடிவா வச்சிருக்கிறோம். பாத்தீங்கன்னு சொன்னா பெரிய ஒரு சந்தோஷம். உண்மை இன்னும் பார்க்க போனா வீட்டை வந்து பிள்ளைகள் விட இல்லை, கேட்க வெட்டுங்க அம்மா கேட்க வெட்டுங்கன்னு சொல்லி அவதான் இன்னும் எனக்கு இதானே.
பொறுங்க இப்போ இல்லை.
அதை விட இன்னும் உறவுகள் இருக்கிற நீங்களும் சொல்றீங்க தர்மினி வந்துடுது வந்துடுது கிட்ட வந்துடுது கிட்ட வந்துடுது 8000 வந்து
2000 வந்துடுது, 9000 வந்துடுது, 9500, நேற்று சொல்ல இங்கே, நேற்று சொல்ல நேற்று இங்கே 900 900 வந்துடுது, 100 தான். இந்த ரெடி பண்ணுங்க, வெட்டணும் கேக்கு, கண்டிப்பாக நாங்கள் எல்லாம் பார்ப்போம் அண்டெல்லாம் டெலிஃபோன் எடுத்து சொல்லிக்க உண்மையாக ஒரு நாங்கள் எங்கேயோ இருந்தாங்க இன்றைக்கு இப்படி ஒரு இடத்துல வந்திருக்கிறோம்னு சொன்னால் உண்மையாக எங்களோட உறவுகள், பார்வையாளர் உறவுகள் எல்லாருமா தான் உங்களோட சப்போர்ட்டாக நாங்கள் இன்றைக்கு இப்படி வந்திருக்கோம். பெரிய சந்தோஷமா இருக்காது நினைக்கவே.
பெரிய சந்தோஷம். இப்படியே வரிசையில போவோம். இப்ப வந்து நாங்கள் இதுக்கு முன்னுக்கு யூடியூப் என்னன்னு சொல்றது,
இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டாக வந்து இந்த யூடியூப் நிறுவனத்தால் வந்து இந்த யூடியூப் ஒன்று சேனல் ஒன்று செய்து வந்ததுக்கு முதல் அந்த யூடியூப் நிறுவனத்துக்கு முதல் மனமார்ந்த நன்றிகள்.
நன்றிகள். அடுத்ததா வந்து உண்மை
அடுத்ததாக ரெண்டாவது வந்து முக்கியமான ஆள் என்ன,
எங்களை இதால கொஞ்சம் வர பண்ணி எல்லாம் எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி செஞ்சது செந்தூரன் அண்ணா. என்ன
செந்தூர் அண்ணன். உண்மையாக போன உடனே அன்றைக்கு சொன்னான், போன உடனே நல்ல சந்தோஷமாக உண்மையாகவே முன்னோருங்கோ செய்யணும் கட்டாயம் அப்படின்னு சொல்லி அவர் எல்லா அறிவுறுத்தல் எல்லாம் சொல்லி தான் செய்தது. உண்மையாக அவருக்கு இவங்க மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி. அதோட சேர்த்து எல்லா உறவுகளும் உண்மைக்கு பார்க்க போனா உறவுகள் தான் முக்கியமாக எங்களை முன்னுக்கு கொண்டது. இருந்தாலும் அந்த நிறுவனம் என்னன்னு சொல்றது, அதை நிறுவன யூடியூப் நிறுவனத்தால தான் நாங்கள் இப்படி யூடியூப்ல வந்தது.
நிறுவனம் யூடியூப் நிறுவனம் என்ன,
அதை அடுத்து எங்களை இதுக்குள்ள எங்களுக்கு எல்லாம் தெரியப்படுத்தி கொண்டது செந்தூர் அண்ணா. அடுத்தது எங்களுடைய உறவுகள் நீங்கள், அதுக்காகத்தான் உங்கள் உறவுகளுக்கு முன்னால வந்து இதை நாங்கள் கொண்டாடணும்னு சொல்லி வந்திருக்கிறோம். உண்மையா பெரிய ஒரு ஹாப்பியா இருக்கு இன்றைக்கு உண்மையில. அதோட பெரிய ஒரு பிரமாண்டமான ஒரு சமையலும் உண்டு இன்றைக்கு. இப்ப வந்து நாங்கள் கேக்கை கட் பண்ண விழிக்கிடுவோம். ஏன்னா எல்லாருக்கும் நன்றி நன்றி நன்றி.
அது எல்லாருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி. எல்லாருக்கும்
இது நாங்க சிம்பிளா சொல்லல இந்த நன்றிய
அம்மா மேர், அக்கா மேர், அண்ணா மேர், தங்கச்சி மேர், எல்லாரும் எத்தனையோ பேர் அடுத்து கதைச்சு செய்யுங்கோ சந்தோஷம் வளரணும் சொல்கிற அத்தனை உறவு எத்தனையோ அம்மா எல்லாருக்கும் என் சார்பாகவும் எங்கள் யூடியூப் சேனல் சார்பாகவும் எங்கள் குடும்பம் சார்பாகவும் மனமார்ந்த நன்றிகள்.
மனமாந்த அவர் சொன்ன மாதிரி அவருக்கு தெரியும் என்னன்னு சொன்னா உறவுகளா இருக்கிறது என்னோட யார் கதைக்கிறவியல். அதனால அவரே சொல்லிட்டார். ஓகே, அவர் சொன்னாலும் சரி நான் சொன்னாலும் சரி பெரிய ஒரு இதுதானே எங்களுக்கு உண்மையா இது சத்தியமா சரியான ஒரு உண்மையா எங்களுக்கு சரியான சந்தோஷமா இருக்குது. அதே இதுல இதாகவும் இருக்குது. நல்ல ஒரு சந்தோஷத்துல வார இதன்னு சொல்லிக்கணுமே, என்னன்னு சொல்ற சந்தோஷத்துல ஒரு அந்த அப்படி வந்து வருது மனசுக்குள்ளால.
ஆனந்த கண்ணீரா
உண்மையா அப்படி ஒரு சந்தோஷமா இருக்குது,
நாங்கள் எதிர்பார்க்கல எப்படி எல்லாம் நாங்கள் வருவோம்னு சொல்லி குறிப்பிட்ட காலத்தில் இப்படி ஒரு இதுக்கு வருவோம்னு எதிர்பார்க்கல. உண்மையா பெரிய சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். வயசு போன அம்மாக்களை எல்லோருமே என்னுடைய யூடியூப்ல விரும்பி பாக்குறீங்க என்னுடைய வீடியோக்களை. பெரிய அவியலுக்கும் ஒரு குறும்பான ஒரு நன்றிகளை சொல்லிக் கொள்றேன் இதுல.
உண்மையா சரியான என்ன சொல்லுவேன் நம்ம எல்லாரும் என்னுடைய சாப்பாடு எல்லாம் உண்மையா நல்லா இருக்காம், பார்த்து இப்படி இன்னும் இன்னும் முன்னுக்கு வாங்கோண்டெல்லாம் சொல்லுவினாம். உண்மையா நான் இப்படியே போய்க்கொண்டிருக்கிறேன். உண்மையா அவியல் வெளியால இருந்து செங்களுக்கு எடுத்து உறவுகள் சொல்லிக்குள்ளதான் எங்களுக்கு அப்படி ஒரு சந்தோஷம் வருது. ஓகே ஓகே, அவர் வந்து உண்மையில சரியான ஆர்வமா இருக்கிறார். பாருங்க, எங்கட கேக் யூடியூப் கலர் தான் ரெட் கலர் ஷர்ட்டும் போட்டிருக்கிறார்.
போகிறோங்க தம்பி. இப்போ இல்லை தம்பி வெட்டா போறார் போங்க.
உண்மைக்கு பார்க்க போனா எங்கட தம்பி குட்டி தான், தம்பி தான் கேக் கட் பண்ண போறானா.
வெட்டுவோம் வெட்டுவோம். முதல்ல நாங்கள் இதை கொளுத்துவோம் என்ன?
இப்ப நான் முதல்ல இதை கொளுத்தி விடுறேன்.
இதை கொளுத்துவோம். தம்பி கொளுத்துவோம் பாருங்க, கொளுத்தி போட்டு வெட்டுவோமா? தம்பி கொளுத்துவோம் இல்லை, அங்கே இதில் குத்துங்க.
ம் சரி, தம்பி கொளுத்து, நான் குத்திட்டு நான் கொளுத்துறேன், தம்பி வெட்டுவானா.
ஓகே. பாவ் போகிறோங்க தம்பி. இங்கே இங்கே போகிறோங்க. தம்பி வெட்டா போகிறான்.
வெட்டுங்க வெட்டுங்க.
கட்டிக்காரன் ஒன்றும் டிசைனாக வெட்டுறான்.
இப்படி வெட்டுங்க. இந்த இப்படி வெட்டிட்டு சரியா. இந்த பெரிய கேக்கா இருக்கே, என்னட்டு தம்பி சாப்பிட போறான்? தம்பிக்கு தீர்த்துவோமா? முதல்ல தம்பி குட்டிக்கு தான் கேக் தீர்த்த போறேன், அதுக்கு பிறகு தான் எல்லாருக்கும். நீங்க பட்ட போறீங்களோ?
நீங்களும் மட்டுங்க மட்டுங்க மட்டுங்க.
அப்ப நீங்க பட்டுங்க. அப்ப இந்த இதை தீர்த்தி விடுங்க. அப்ப அங்கங்க சொல்லுங்க.
கட்டிக்காரன்.
ம் அப்புறம் இவாக்கு தீர்த்தி போட்டு அக்காவுக்கு. ம் இவன் எல்லாரும் பெரிய பெரிய துண்டெல்லாம் தான் வைக்கிறோம், அப்பதான் வருது.
ஓகே.
எனக்கு தீர்த்த யாரும் இல்லை.
இந்த நான் நிற்கிறேன்.
எனக்கு
ஓகே, சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம்.
நல்ல.
முதல் இவர் தம்பி இருக்கிறாரല്ലോ, அவருக்கு தான் இந்த கேக்கு முழுக்க. ஏன்னா அவர் தான் இதுக்கு ஆர்வம் அணிக்கிறார், அவர் தான். அவனுக்கு சரி, இனிமே வந்து இதை நாங்கள் எல்லாரும் கட் பண்ணி வெட்டுவோம். உண்மைக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. திருப்பவும் திருப்பவும் எங்களுக்கு அந்த சந்தோஷத்தை தான் வாயால வருது. உண்மையா இவ்வளவுத்துக்கும் மத்தியில சமையல்ன்றது சிம்பிள் இல்லை. இவரை கேட்டா சொல்லுவார், சமையல்ன்றா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைக்கிறேன் நானுன்னு சொல்லி அவரே சொல்லுவார். உண்மையா அந்த கமெண்ட்கள் எழுதுறாக்களும் சந்தோஷமா எழுதுங்கோ. உண்மையா அதை மீறியும் நாங்கள் சரியா கவலைப்பட்டோம் இப்படியே வந்து கொண்டிருக்கிறோம். ஓகே, உண்மையில அது எழுதினாலும் எனக்கு சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்ப பேர் இருக்கிறோம். அதை எழுதுறது 1-2 பேர் தான். ஓகே, பரவாயில்லை, அதுவும் நல்லதுதான். அவியலும் எனக்கு உறவுகள்லாம். ஓகே, நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சு கொள்ளுவோம். என்ன
ஓ, இப்போ நாங்கள் என்ன சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணுவோம் என்ன?
இப்போ வந்து அந்த வீடியோ இந்த வீடியோ முடிச்சு கொள்வோம்ன்ற எனக்கு அந்த வளமையா சொல்லி சொல்லி அது பழகிட்டுது. இப்போ வந்து நாங்கள் சாப்பாட ஆரம்பிப்போம். என்னன்னு சொன்னா இன்றைக்கு கொஞ்சம் சமையல் எல்லாம் செய்து வச்சிருக்கிறோம்.
லேட்டாக போச்சு, நல்லா லேட்டாக போச்சு, பரவாயில்லை,
இப்போ கொஞ்சம் லேட்டாக போயிட்டு, எங்களுக்கு நல்லா லேட்டாக போயிட்டுது. என்னன்னு சொன்னா இன்றைக்கு சரியான வேலைகளும் பார்சல் அனுப்புகிற வேலைகளும் ரொம்ப வந்துட்டுது. அதனால எல்லாத்தையும் பார்க்க வேண்டியா இருக்குது. ஓகே, பிரச்சனை இல்லை. நாங்களும் இந்த சின்ன சந்தோஷத்தையும் உங்களுக்கு முன்னால எல்லாரோடையும் பகிர்ந்து கொள்ளணுமென்றதுதான் எங்களுக்கு உண்மையான ஒரு சந்தோஷம்.
பகிர்ந்து கொள்ள வேண்டாம்.
ஓகே, இப்போ வந்து நாங்கள் இப்போ வந்து சாப்பாடுகளை போய் உங்களுக்கு அதையும் எல்லாம் வடிவாக காட்டி இப்போ வந்து முதல்ல நான் கத்தரிக்காய் கறியை வச்சுதான் இப்போ சாப்பிட வலிக்கிட போறோம். முதல்ல நாங்கள் அந்த கத்தரிக்காய் கறியை ஒரு ஆக்கள் கேட்டிருக்கிறோம். ஒரு அக்காவோ எனக்கு தங்கச்சியோ என்னோ தெரியல, கமெண்ட்ல கேட்டவ அவக்காவோ இன்றைக்கு இந்த இதோடய அந்த கறியை வச்சு இன்றைக்கு ஒரு கறி தான் காட்ட போறேன். ஆனா 4-5 கறிகளோட சாப்பிட போறோம். இப்ப எல்லாமே அந்த சமைச்சு போட்டு தம்பி தம்பி இவ்வளோ புரியுங்க. அதோட இப்ப வந்து நாங்கள் இந்த கத்திரிக்காய் பிரட்டல் கறி எப்படி வைக்கிறோன்னு பார்த்துக்கொண்டு வாங்க, நாங்கள் வடிவா எல்லாருமே இருந்து சாப்பிட வலிக்கிடுவோம். வேணா ஓகே வாங்கோ.
ஓகே,
இப்போ வந்து நாங்கள் கத்திரிக்காய் பிரட்டலை முன்னாடி வச்சு கொள்ளுவோம். இப்போ வந்து இந்த கத்திரிக்காய் பிரட்டல் வந்து கமெண்ட்ல ஒரு அக்கா கேட்டிருக்கிறா, அவக்காண்டி தான் இந்த கத்திரிக்காய் பிரட்டலை இன்றைய தினமே இதை வச்சு கொள்ள போறேன். இப்போ வாங்கோ, நாங்கள் என்னென்ன இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்துக்கொள்ளுவோம். முதல்ல இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கப்பிப்பால் முதல் பால் வடிவா புளிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறேன். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கடலை நல்ல வடிவா அவிச்சு எடுத்துருக்கிறேன் பார்த்தீங்களா கடலை. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் கத்தரிக்காய் வடிவா வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த நேரம் காணாதபடி. எங்கால வெங்காயம், பச்சை மிளகாய் நீங்கள் விரும்பினா போடலாம் பச்சை மிளகாய், உள்ளி, மற்றது கருவேப்பமில்லை, கொஞ்சமாக சீனி, அதுவும் நீங்கள் விரும்பினா போட்டுக்கொள்ளுங்க. இஞ்சால எண்ணெய், உப்பு, தக்காளி சோஸ், இஞ்சால கருவாப்பட்டை, கிராம்பு, மற்றது இது இறைச்சி சரக்கு, மற்றது கறித்தூள். இவ்வளவு தான் இதுக்கு தேவையான பொருட்கள். இப்போ வந்து எங்களுக்கு எண்ணெய் வந்து வடிவாக கொதிச்சுட்டுது. இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காயை பொரிக்க போடுவோம். இப்போ வந்து இது நல்லா பொரிஞ்சு ஒன்று இருக்குது பாருங்க, கலராகவும் வந்துட்டுது. இன்னும் கொஞ்சம் பொரியணும், ஆக கருவப்படக்கூடாது. இன்றைக்கு நல்ல பிரம்மாண்டமான சமையல். இன்றைக்கு எல்லாமே காட்ட முடியாது என்னால். சில சில கறிகள் உங்களுக்கு, சில சில கறியும் இல்லை, இதான் மெயின் கறி காட்டுறேன். கன கறிகளெல்லாம் வச்சுட்டேன். இனிமேல் சாப்பிடக்குள்ள தான் உங்களுக்கு தெரியும் என்னென்ன கறியாண்டு. இப்போ வந்து எங்களுக்கு கத்தரிக்காய் பொரிஞ்சிட்டு தான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம்.
இனிமே வந்து ஃபுல்லாவே பொரிச்சு முடிச்சு போட்டு காட்டுவோமே.
இந்த மாதிரி பொன்னுரமா இறாக்குங்க இறாக்க.
ஓ, இந்த மாதிரி பொன்னுரமாக இறக்கினா தான் நல்ல கறியாக வரும். அவியாமல் இருக்கக்கூடாது. கத்தரிக்காய் வந்து நல்லா அவிஞ்சிருக்கணும். ஓகே, எண்ணெயும் இல்லாமல் ரக்கி எடுத்தாச்சு பாருங்க. மற்ற கத்திரிக்காயும் போடுறேன். பிறகு நாங்கள் வெங்காயம் எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்து போட்டு காட்டுவோமா. இப்போ வந்து கத்தரிக்காய் பொரிஞ்சு இருக்குதோ, நான் ரம்பையிலேயே மறந்துட்டேன். இப்போ நான் ரம்பையிலே ஆய போட்டு வரேன் டக்குன்னு. பார்த்தீங்களா எங்களோட ரம்ப மரத்தை? இந்தா எனக்கு வீட்டு தேவைக்கு இந்த ரம்பையில காணும். அதனால கத்தி எடுத்துட்டு வரையில கையால தான் நோண்டி எடுக்கிறேன். பார்த்தீங்க பா, ஒன்று காணும் எனக்கு. பிள்ளைகள் வந்து வாசமாக இருந்தால் ஒன்று காணும், எடுத்துட்டு போவோம். ஓய், இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காய், வெங்காயம், ரம்பையில், கருவேப்பமில்லை எல்லாம் வடிவாக நீட்டாக பொரிச்சாச்சு. இப்போ இதை இங்கால வச்சு கொள்ளுவோம். வச்சுட்டு இப்போ நாங்கள் கறி ஆக்குறதுக்கு ஒரு சட்டி வச்சு கொள்வோம். அந்த சட்டியில் நான் ஒரு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கொள்வோம். ஓகே, இப்போ வந்து இந்த சட்டி கொஞ்சம் வேகட்டுக்கும். அதுக்கு பிறகு நாங்கள் கருவாகராம்பு இருக்கா இதுக்குள்ளே போட்டு மெல்லிசாக தாளிச்சு கொள்வோம். எங்களுக்கு வந்து இது எண்ணெய் கொதிச்செடுத்து இப்போ வந்து கருவாகராம்பு இதுக்குள்ளே போட்டுக்கொள்கிறேன். இது வந்து நாங்கள் என்னென்னா அந்த இதுகள் தாளிக்கு வெங்காயம் தாளிக்க அதுக்கு தாளிக்க இல்லாதபடியாக தான் இதை போட்டிருக்கிறேன். மிச்சம் மற்றும்படி ஒன்றும் இல்லை. இப்போ வந்து நான் சடா ரெண்டு படிக்க வலிக்கிட்டு அதால் இப்போ வந்து கடலையை போட்டுக்கொள்கிறேன். அதே ஒருக்கா இந்த எண்ணெயில் வதக்கி கொள்ளுவோம். இந்த கத்திரிக்காய் பிரட்டல் வந்து கண்ண விதமாக செய்யலாம். இது வந்து நான் ஒரு விதமாக செய்கிறேன். இன்னும் வேறு வேறு விதமாக உங்களுக்கு கண்டிப்பாக செய்து காட்டுவேன். இந்த கடலையை வந்து நாங்கள் சமைக்க ரெண்டு ரெண்டு எடுத்து வாய்க்குள்ள ஓடுற மாதிரி போடத்தான் சொல்லுது. அப்படி உண்மைதான் போட்டுட்டு சமைப்போம். இதை வந்து வடிவா அடுப்பை கொஞ்சம் அளவாக விட்டுட்டு உண்மையாக நல்ல டேஸ்ட்டு. இவரை கேட்டாலே சொல்லுவார் இது உங்க டேஸ்ட்டை பற்றி. நாங்கள்
இது வந்து நல்லா சூப்பராக இருக்கும். நாங்கள் இதை தான் விரும்பி சாப்பிட்றது.
இப்படியான சட்டி வச்சா டக்குன்னு எரிக்க பார்க்குறது. நாங்கள் வளமையான சட்டியிலேயே கறி காய்ச்சலாம், பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ அடுத்ததாக வந்து நாங்கள் இதுக்குள்ள பாலை தான் விட போகிறோம். ஏன்னு சொன்னால் இந்த கத்தரிக்காய் வெங்காயம் எல்லாம் கரியக்கூடாது. இதுக்குள்ள கப்பி பாலை விட்டு கொள்வோம் இந்த கடலைக்குள்ள. ஓகே, இனிமே வந்து நாங்கள் அடுப்பை கூட்டிக் கொள்ளலாம். இதுக்குள்ள இப்போ நாங்கள் தேவையான அளவு உப்பு போடுவோம்.
கறிக்கேற்ற அளவு உப்பையே நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. இது காணாட்டா பார்த்து போட்டுக்கொள்ளலாம். இப்போ வந்து கறித்தூள், கறித்தூளுக்குள்ள என்னுடைய கரண்டி வந்து சின்னந்தான், இந்த டின்னுக்கு வந்த கரண்டியை தான் வச்சிருக்கிறேன். நீங்கள் இதுக்கு வந்து கணக்க தூள் போடணும் மண்டி இல்லை, இது உரைக்கணும் மண்டி இல்லை. இந்த கத்திரிக்காய் பிரட்டல் வந்து உரைக்க வேணுமென்ற அவசியம் இல்லை. ஒரு மெல்லிய இனிப்பு தன்மை இருந்தால் தான் இந்த கத்திரிக்காய் கறி டேஸ்ட்டை தரும். ஆனால் கன விதமாக வைக்கலாம், பொரிச்சு எத்தனையோ விதமாக வைக்கலாம். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஒவ்வொரு ஒரு விதமாக செய்து போடுவேன். பாட்டிகளுக்கெல்லாம் என்னோட ரொம்ப சாப்பாடு எடுக்கக்குள்ள இந்த இப்படியான கத்திரிக்காய் பிரட்டெல்லாம் நான் வச்சு கொடுக்குறேன். நான் இப்போ வந்து நல்லா இது கொதிக்கணும். ஒரு இது கொதி வரத்தான் மிச்சம் போட போகிறேன். இப்போ வந்து இதை வடிவாக மூடி விடுவோம். ஒருக்கா நல்லா கொதிக்கட்டுக்கும். இப்போ வந்து நாங்கள் கறி ஒரு திறந்துருவோம். ஓகே பாவ், நல்ல வடிவாக எங்களுக்கு கொதிச்சு கொண்டு இருக்குது. இப்போ வந்து இது பாருங்க, விட்ட கப்பி பால் எல்லாம் வடிவாக வத்திடுது எங்களுக்கு. இதுதான் முக்கியமான இதுல ஒரு ரகசியம்னு சொல்லலாம். என்னன்னு சொன்னா இது வந்து எல்லாருமே கடலை கத்தரிக்காய் எல்லாத்தையும் கொட்டி போட்டு அப்படியே கறி காய்ச்சறதுல பிரயோசனம் இல்லை. ஏனெண்டா டக்குன்னு கத்தரிக்காய் எல்லாம் கரைஞ்சிடும். இப்போ வந்து எங்களுக்கு இது சரியான பதம் ஆயிடுச்சு. இப்போ இந்த கட்டில வச்சு நாங்கள் முதல் பாலை விட்டு கொள்ளுவோம். இந்த எங்களுடைய முதல் பால் இதையும் வடிவா ஒருக்கா கலந்து விடுவோம். இதுவும் ஒருக்கா கொதி வரட்டுக்கும். இப்போ வந்து பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு திருப்பி முதல் பால் விட்டு இப்போ வந்து நாங்கள் கத்தரிக்காயை போட்டுக்கொள்ளுவோம். இந்த பொரிச்ச கத்தரிக்காயை போட்டுக்கொள்ளுவோம். ஏனண்டா கிடக்கிற பால் வந்து இந்த கத்தரிக்காய் இழுக்கும், தண்ணி வந்து இழுக்கும். அதனால மெல்லிசா கிளறி விடுவோம். இப்போ வந்து நாங்கள் வந்து கடலை கொஞ்சம் கூட போட்டிருக்கிறோம். நீங்கள் வந்து கடலையை குறைச்சி கொள்ளலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா ஏற்கனவே நான் வந்து கடலையை குறைச்சி தான் போடுறேன். நான் இன்றைக்கு வந்து கடலை கொஞ்சம் கூட போடுறேன். பிள்ளைகள் சொல்லிச்சுன்னா கடலையை கொண்டு கூட போடுங்க அம்மாண்டு, அதனால கடலை கொஞ்சம் கூட போட்டிருக்கிறேன். இப்போ இந்த கட்டு வச்சு நாங்கள் இந்த வெங்காயங்களை அதில் போட்டுக்கொள்ளுவோம். இதையும் வடிவா கிளறி விடுவோம். இதுக்குள்ள இப்போ வந்து நாங்கள் சோஸ் விட்டுக்கொள்வோம், தக்காளி சோஸ். இது வந்து டேஸ்ட்டுக்கு தான் விடுறது, இனிப்புக்காண்டு நீங்கள் நினைக்காதீங்க. இது வந்து ஒரு நல்ல ஒரு டேஸ்ட்டை தர்றதுக்காக தான் இதை விடுறது. சீனியும் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரிக்கு நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் கொஞ்சமாக போட்டுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை வடிவாக கலந்து விடுவோம். பார்த்தீங்களா, உங்களுக்கே பார்த்தா விளங்கும் என்னுடைய கறி எப்படி இது இருக்குன்னு சொல்லி. இந்த சூப்பராக வந்திருக்கு எங்களுக்கு கறி. இதுக்குள்ள வந்து இப்போ நாங்கள் இறைச்சி சிறக்கையும் போட்டுக்கொள்வோம்.
அளவா நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் அந்த கரண்டியை விட்டுட்டேன், அதால் அளவாக போட்டேன் நான். இந்த பார்த்தீங்களா தண்ணியே ஒன்றும் இல்லை. பார்த்தீங்களா எப்படி கறி வச்சிருக்கேன்? சும்மா பார்த்தாலே ஆசையாக இருக்கும். உங்களுக்கு எப்படி இருக்கு பார்க்க கறிக்கு?
சூப்பராக இருக்குங்க. அந்த மாதிரி இருக்குது. கறியை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்கு.
சூப்பராக கிடக்கு என்ன. இதுக்கு வந்து நீங்கள் உப்பு காணாட்டா இந்த கட்டு வச்சு நீங்கள் உப்பை போட்டுக்கொள்ளுங்க. சும்மா அந்த மாதிரி சும்மா வாசமண்டாலோ கம கமக்கு தான். இன்றைக்கு எங்களுக்கு ஒரு வேட்டின்னு சொல்லலாம், சந்தோஷமான நாள். இந்த கடலை வந்து இந்த பார்த்தீங்களா இப்படி தெரியறதுக்காக தான் நான் இப்படி போட்டுனாலே தவிர மிச்சம்படி நீங்கள் கத்தரிக்காயை கூட்டினா கூட்டிக் கொள்ளுங்க, பிரச்சனை இல்லை.
ஆனால் இப்படி போட்டால் தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கு. நான் மற்ற அந்த ஆக்களுக்கு கொடுக்குற இதுகளண்டா பெரிய பாட்டிக்காரருக்கு கொடுக்குறாண்டா கத்தரிக்காய் கூட போடுறேன் நான், கடலையை குறைச்சி போடுறேன். இன்றைக்கு வந்து எங்களோட வீட்டு தேவைக்கண்டோடைய கடலையை கூட போடுறேன். ஓகே, இந்த இனிமே வச்சு வச்சு பிணைஞ்சிங்கன்னா இந்த கத்தரிக்காய் எல்லாம் கரைஞ்சி போடும். எங்களுக்கு இது கறி வந்து ரெடி ஆயிடுது. இப்படியே நான் நிப்பாட்டி கொள்ள போகிறேன். இவ்வளோ தான் இதுக்கு வேலை. பார்த்தீங்களா கத்திரிக்காய் பிரட்டல் எப்படி இருக்கு? இந்தாங்க காட்டுங்க. சூப்பராக வந்துருக்கு எங்களுக்கு கத்திரிக்காய் பிரட்டல். ஓகே, இனிமே வந்து நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டி போட்டு மூடி விடுவோம். மூடிட்டு இனிமே நாங்கள் எல்லா கறிகளையும் போட்டு இனிமே எப்படி இருக்குன்ட்டு சாப்பிடுவோம். என்ன இப்போ வந்து எல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன் பாருங்க. இனிமே வந்து என்னென்ன சாப்பாடுன்னு உங்களுக்கு காட்ட போறேன்னா, இந்த நல்ல ஒரு கீரி சம்பா, பொன்னி சம்பா, கீரி சம்பா ஏதோ ரெண்டு ஒன்று தான். நல்ல வடிவா மஞ்சள் எல்லாம் போட்டு சமைச்சு வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து இந்த இப்ப காய்ச்சின கடலை பிரட்டல் கறி. கடலை என்ன கத்திரிக்காய் கடலை பிரட்டல் தான் சொல்லலாம். ஓகே, நல்ல இதாக பிரட்டி வச்சிருக்கிறேன். இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னா பருப்பு கறி, இந்த கேரட் சம்பல், இது வந்து என்ன சொல்லுவாங்க அப்போ பீட்ரூட் வரை, பீட்ரூட் வரை. இந்தியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழ சம்பல். அடுத்தது வந்து இங்கால அப்பளம், மிளகாய், இவ்வளவு தான் இன்றைக்கு சமைச்சிருக்கிறேன். உண்மையா இனிமே முன்னுக்கு எல்லாம் ஐஸ்கிரீம் எல்லாம் சாரி சோடா ஐஸ்கிரீம் எல்லாம் ஏற்கனவே நாங்கள் போய் வெளியில குடிச்சிட்டு வந்துட்டோம். இருந்தாலும் இப்போ வந்து இவ்வளவு சாமையலோட இப்போ சாப்பாடு கொடுக்க போகிறேன். இப்போ வந்து பார்ப்போம் என்ன இவருக்கு எப்படி இருக்குன்னு சொல்றாருன்னு பார்ப்போம். உண்மையா ஒரு பெரிய சந்தோஷமே
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு பெரிய உண்மையான சந்தோஷமான நாள்.
இந்த.
எல்லாம் நல்லா கலகலப்பாக இருக்கிறோம்.
இப்போ வந்து நாங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுப்போம். உண்மையா சந்தோஷத்துல இவ்வளவு சமையல் முடிய சமைச்சு இல்லைன்னா எங்களோட வேலைக்கு நாங்கள் ஒவ்வொரு கறி ரெண்டு கறியை வச்சு போட்டு விடுறது. இந்த பாத்தீங்களா முக்கியமான கறி இதுதான், சூப்பரா இருக்கு. பருப்பு கறி எங்களுக்கு தானே. அப்ப அளவளவா சமைச்சிருக்கிறோம் குட்டி கிண்ணிகளுக்குள்ள பாருங்க. எத்தனை கறி சொல்லுங்க பாப்போம்.
1 2 3 4 5.
அஞ்சு கறி. அது உண்மையா சம்பல்கள் தான் இந்த 3 சம்பல் மாதிரி என்ன.
ஆனால் எல்லாம் நல்ல
மற்றது அப்பளம். சரியா நான் காட்டுங்க எப்படி இருக்கு இந்த கறியை. இந்தாங்கோ சாப்பிடுங்க நீங்கள்.
என்னன்னா நான் சின்ன ஆளுக்கு போட்டு கொடுக்க நினைக்காதவங்க சின்ன ஆளுக்கு கொடுக்க போறேன் என்றால் இதை போடைக்குள்ள உங்களுக்கு காட்டுவோம் என்று சொல்லிக்கொண்டேன். அவைகளுக்கு சில சில கறியை சாப்பிட அதனாலதான்.
அம்மா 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 காய்ச்சல் அவ என்ன சாப்பிட சும்மா வந்து இருக்கு.
ஓய் அப்படியோ, அவருக்கு காய்ச்சலாம், அதான் சும்மா வந்து நிற்கிறாரா. இப்ப எங்களுக்கு கேக் ஆள் ஆர்டர் பண்ணி போட்டு நிற்கிறார். கேக்கை வேண்டி கொடுப்போம், பாவம் தானே ஆளுக்கு.
அம்மா இந்த கப்பி வேண்டேன்.
கபி வேத்தியோ, அவருக்கு கபி வேத்தி.
ஆ
அவன் என்ன சொன்னா கேக்கெல்லாம் வட்டி எல்லாம் ஆயத்தமா இல்லை நிற்கிறார். அப்போ கபி வேத்தியன்னு சொல்றாரு. என்னடா அவருக்கு அந்த இன்னும் அந்த பெருசா தெரிய இல்லை, என்னென்ன நாங்க செய்யறோம்ன்றது அவருக்கு ஒழுங்கா தெரிய இல்லை. தம்பிக்கு வேண்டாமா? இப்ப வந்து நான் எனக்கு போட்டுக்கொள்றேன்.
நல்லா சூப்பராக இருக்குது சாப்பாடா.
அப்பா அப்பா அப்பா
ஓ
இப்போ வந்து நானும் போட்டாச்சு சாப்பாடு. சும்மா பார்க்கவே கம கமான்னு இருக்கு. அந்த மாதிரி கறி சோறு எல்லாம் சமைச்சு நல்லா சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. என்ன நல்லா சந்தோஷமா இப்ப சாப்பிட போறோம். எப்படி இருக்கான்னு பார்ப்போம். வேற என் கேட்டுட்டேன். கத்திரிக்காய் பிரெட் இருக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
நல்லா இருக்கு.
நீங்க ஒன்றும் பேசாம இருக்கிறீங்க சொல்லாம, அப்படி டேஸ்டா இருக்கு.
நான் சொன்னா நான் எல்லாம் நல்லா இருக்குன்னு. இன்றைக்கு மெயின் நாயகன் கத்தரிக்காய்.
இந்த சாப்பாடை சாப்பிட உங்களுக்கு எங்க சாப்பிடுற மாதிரி கிடக்க நீங்க நினைக்கிறீங்க? நாங்கள் போய் வெளியில கல்யாண விட சாமத்தியோடக்கெல்லாம் போய் சாப்பிடுவோம்.
ஒரு கல்யாண மண்டபத்தில் இதில் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது.
ஃபங்க்ஷன். சூப்பரா இருக்கு.
அதே நினைவு வருது. இப்படித்தான் நாங்களும் சமைச்சு கொடுக்குறோம் நாங்கள்லாம்.
உண்மையா நல்ல ஒரு டேஸ்டா இருக்கு. இதை விட இன்னும் முடல் முடலான கறியெல்லாம் உங்களுக்கு வச்சு காட்டுறேன். ஆனா இது வந்து எல்லாமே உங்களுக்கு வச்சு காட்டே நாம போயிட்டு ஏன்னா டைம் உங்களுக்கு காணாது. அதனால அப்பளம் எல்லாம் எனக்கு 2-3 தேவை.
அப்பளமா
மடக்கி போட்டு அப்புறம் அப்பளம் எல்லாம் இந்த அப்பளம் தான் கூட சாப்பிடுவேன் நான்.
அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அப்பளத்தை குழச்சி போட்டு சாப்பிட
இப்படி சாப்பிட நல்லா இருக்கு. எல்லாரும் இப்படி சாப்பிட்டு பாருங்க.
அப்பளமா
கொடுங்க அப்பளம் எடுத்து. உண்மையா அந்த மாதிரி நல்ல டேஸ்டா இருக்கு. இதை நாங்கள் இந்த வீடியோ ஓடிக்கொண்டிருக்கோம். என்னன்னு சொன்னா கிணக்க வந்துடும் ப்ரோ எல்லாமே. நான் கேக்கெல்லாம் மட்டும் தானே கூடுதலா ஓடிடுமே. நான் குடியாங்க குடியாங்க. அவனுக்கு என்னண்டா காய்ச்சல் குணம், அதனாலதான் அவர் சாப்பிடுறாரு. இல்ல தம்பி கொஞ்சம் முடியுங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த வெள்ளை வெள்ளை சோறு ஒன்று நான் போடல, அவருக்கு வேண்டாமா? இன்றைக்கு உங்களுக்கு எங்களுக்கு இது வந்தது எப்படி இருக்கு உங்களுக்கு?
எங்களுக்கு இப்போ 10K வந்தது வந்து பயங்கர சந்தோஷமும் ஹாப்பி, பெரிய சந்தோஷம்.
உண்மையா எங்களை நாங்கள் 10K வர்றதை சந்தோஷப்படுறதை விட எங்களை உறவுகள் இருக்குமே, உறவுகள் அவியல் எடுத்து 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 தர்மினி தர்மினி இங்க கிட்ட வந்துடுது கிட்ட வந்துடுது, உங்களுக்கு 10K வந்துடுது 10K வந்துடுதுன்னு சொல்லி
இந்த இன்றைக்கு வரப்போது நாளைக்கு வந்துடும், இந்த ரெடி ரெடி ஏன்னு சொல்லி அது அவையாலே பெரிய சந்தோஷம்.
அதே எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சாமி சத்தம் கதைக்க விடுங்க வேணும்.
அது ம்.
உண்மையா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு சரியா?
அப்படி கணவர் என்ன எத்தனை பேர் எடுத்து எங்களுக்கு மாறி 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 சொல்லுவேன். அப்படி எங்களை ரசித்து எங்களை ஒரு முன்னேற்றம் அடையணும்னு சொல்லி
உண்மையா எங்களை நாங்கள் சந்தோஷப்படுறதை விட எங்களோட இருக்கிற உறவு எல்லாம் பெரிய சந்தோஷப்படுறோம். அந்த மாதிரி உண்மையா ஒவ்வொரு ஒரு செயலும் எங்களுக்கு சொல்லித்தாரது மிக பெரிய ஒரு சந்தோஷம். இன்னும் இன்னும் மேல போவீங்களா என்ன தர்மினி இப்படி டக்குண்டு கொஞ்ச நாள்ல சடாரண்டு அடிச்சு விட்டீங்களே எல்லாம் சொல்லி நம்ம ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கும். எங்களுக்கு வேலைகளோட அது பெரிய ஒரு இது இல்லாத மாதிரி இருக்கும். எல்லாரும் எங்களுக்கு ஆர்வத்தை ஊட்ட ஊட்ட எங்களுக்கு அட நாங்கள் இவ்வளவுல இருக்கிறோமோன்னு நினைக்கிறோம் நாங்கள். ஆனா எங்களுக்கு இவ்வளவுமே பத்தாது, இன்னும் இன்னும் எங்களுக்கு எத்தனை வரணும்,
இன்னொரு சைவரை போட்டு
இன்னும் ஒரு சைவராவோட கூட்டி போட்டு நூறாக்குங்க நூறாக்குங்க சடாரண்டு டக்குண்டு உறவுகளே.
எல்லாம் ஒரு சாதனை மாதிரி அடிக்கணும்னு எங்களுக்கும் ஆசை.
ம்
அதே மாதிரி எங்களை மாதிரி ஒரு குறிப்பிட்ட கணவர் இருக்கின நீங்கள் வெகு சீக்கிரம் வரணும், 100K அடிக்கணும்னு சொல்லி தாங்களும் கடவுளை பிரார்த்திப்போம் என்று சொல்லி எல்லாம் நிறைய கதைப்பேன்.
ம் ம் ம்
நீங்கள் நல்ல நிலைமைக்கு வரணும், கண்டிப்பாக வரணும் என்று.
உண்மையா எங்களை நீங்க உண்மை இவ்வளவு கொண்டு வந்ததே பெரிய இது. இன்னும் உங்களோட கையில தான் இருக்குது. திருப்ப திருப்ப நாங்கள் நன்றி கடனா உங்களுக்கு இருப்போம். உண்மையா பெரிய ஒரு நன்றி சொல்லணும். என்ன எல்லா உறவுகளுக்கும் திரும்ப திரும்ப நன்றி தான். இதோட சரி நாங்க வீடியோ முடிக்க போறோம். என்னன்னு சொன்னா கணக்க வீடியோ ஓடிக்கொண்டிருக்கும். அதனால நாங்கள் இனிமேல் சாப்பிட போறோம். இன்னும் சாப்பிட்டு முடிக்கல, இனிமேல் நாங்க முடிச்சு போட்டு சாப்பிடுவோம். என்ன ஓகே, திருப்பவும் பெரிய ஒரு நன்றி நன்றி நன்றி.
ஓகே, நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி, மனமார்ந்த நன்றி.
தம்பி சொல்லுங்க நன்றி எல்லா உறவுகளுக்கும் சொல்லுங்க. எல்லாரும் உங்களையும் நான் கேட்கிறவியல்.
அவருக்கு தெரியாது அந்த என்ன விளக்கம் என்றவர் தெரியாது தான்.
அவர் என்ன எனக்கு பிறந்த நாளா அதான் கேக் வெட்டுறோம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றேன். ஓகே, பெரிய சந்தோஷம். நாங்க இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போறோம். என்ன ஓகே, லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மகளே.
ஓகே,
இன்னும் ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறோம். பாய்.
பாய்.